மட்டும் இல்லை, அடுத்தடுத்த தொகுதிகளில் பல விதமான நிகழ்வுகள் நம்ம கல்லூரியில் தொடர்ந்து நிகழ்வுகளில் விவாத மேடை எவ்வளவு காரசாரமாக.
தேர்தலானது உலகில் மிகப்பெரிய ஜனநாயக பயணம். இதிலிருந்து நடப்பு காப்பமைப்பு மக்களின் குரலை காக்கிறது என்பது.
அவர்களே வணக்கம். கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு நான் நன்றி கூறுகிறேன். நமது அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியாவின் எஜுகேஷன் திட்டத்தை தொடங்கியுள்ளது. கிராமப்புற பள்ளிகளுக்கு லேப்டாப்புகள் மற்றும் ஸ்மார்ட் ஒர்க்கரை வழங்குகிறது. ஏழை மாணவர்களுக்கு உதவித்தொகையும் அதிகரித்துள்ளோம். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பெண்.
Opposition member, you can ask your question.
சபாநாயகர் அவர்களுக்கு வணக்கம். Honorable Speaker, my question is to the External Affairs Minister. The government claims India has a strong global image, but our neighboring countries still raise border disputes and trade tensions. If India is a rising power, why are we not able to maintain peace and strong ties?
Thank your honorable member for the question. Let me clarify, India voice is respected across the world. Today more than ever before. Border exchange of relation with our neighbors, through trading agreement, joint military exercise and the cultural, but as a global leader. Thank you.
வருகின்றன. மேலும் பல மாநிலங்களில் தற்கொலைகள் பதிவாகியுள்ளன. மானியங்கள் காகிதத்தில் நன்றாக தெரிகின்றன. ஆனால் விவசாயிகள் நியாயமான வருமானம் ஈட்டுவதை உறுதி செய்ய என்ன உண்மையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன?
முக்கிய பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை MSP அதிகரித்துள்ளது. மேலும் விவசாயிகளுக்கு நவீன முறைகளில் பயிற்சி அளிக்க ஸ்மார்ட் ஃபார்மிங் மிஷனை தொடங்கியுள்ளது. விவசாயிகளின் கணக்குகளில் நேரடி பண பரிமாற்றத்தையும் பயிர் காப்பீட்டை விரிவுபடுத்தியுள்ளோம். அரசாங்கம் தேர்ச்சிக்கு.